தமிழகத்தை பொறுத்தவரை பாஜக வாஷ் அவுட். கிட்டத்தட்ட 11 இடங்களில் பாஜக டெபாசிட் இழந்து உள்ளனர். நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை அவர்கள் கூட்டணி இல்லாமல் தனித்து நின்று 8 விழுக்காடு வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். 8 விழுக்காடு என்பது அண்ணன் சீமானின் விடாமுயற்சி, பல வருட உழைப்பு, இயக்க தோழர்களின் உழைப்பால் கிடைத்துள்ளது என்று துரை வைகோ தெரிவித்துள்ளார். அருந்ததி ராய் மீது உபா சட்டத்தின் கீழ் வழக்கு தொடர டெல்லி ஆளுநர் ஒப்புதல் அளித்துள்ள நிலையில் தேர்தலில் பாடம் கற்றுக்கொள்ளாத பாஜக கருத்தை கண்டு அஞ்சும் கோழைகளுக்கு அடக்குமுறையே ஆயுதம் என்று மதுரை தொகுதி எம்பி சு வெங்கடேசன் கண்டனத்தை வெளிப்படுத்தியுள்ளார். வருகின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் கும்பகோணத்தை தனி மாவட்டமாக அறிவிக்க வேண்டும் என்று ஜி.கே. வாசன் வலியுறுத்தியுள்ளார். நாய்வாலை நிமிர்த்த முடியாது என்று சொல்வார்கள். அதுபோன்று மீண்டும் மீண்டும் பெண்களை இழிவுபடுத்தும் வகையில் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசி வருகிறார். டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் குறித்து அவர் அவதூறான கருத்துக்களை கூறியுள்ளார். இதனால் தேசிய மகளிர் ஆணையக்குழு உறுப்பினர் என்ற அடிப்படையில் அவர் மீது வழக்கு தொடர உள்ளேன் என குஷ்பு தெரிவித்துள்ளார். என்டிஏ கூட்டணி தலைமையிலான அரசு தவறுதலாக உருவாகியுள்ளது. மோடியிடம் அரசை தக்க வைக்க எந்த உறுதியும் இல்லை. இது ஒரு மைனாரிட்டி அரசு. எனவே இந்த அரசு எந்த நேரமும் கவிழ வாய்ப்புள்ளது என்று கார்கே தெரிவித்துள்ளார். உத்தரகாண்ட் மாநிலத்தில் சுற்றுலா வேன் கவிழ்ந்து 12 பக்தர்கள் பரிதாபமாக உயிரிழந்தனர். மோடியின் கால்களை நிதிஷ்குமார் தொட்டது பீகாருக்கே அவமானம் என தேர்தல் வியூகம் வகுத்துக் கொடுக்கும் பிரசாந்த் கிஷோர் விமர்சித்துள்ளார். பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு பாகிஸ்தானில் பெட்ரோல் விலை லிட்டருக்கு 10 ரூபாய் 20 காசுகள் குறைக்கப்பட்டுள்ளது. தற்போது பெட்ரோல் 258 ரூபாய் 16 காசுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. தோனி இல்லை என்றால் சச்சின் உலகக்கோப்பையை கையில் ஏந்தியிருக்க மாட்டார் என்று கனடா வீரர் ஆரோன் ஜான்சன் தெரிவித்துள்ளார். இது தன்னுடைய தனிப்பட்ட கருத்து என்றும் கூறியுள்ளார். தமிழ்நாடு பிரீமியர் லீக் போட்டிகள் ஜூலை 5ஆம் தேதி தொடங்குகிறது. இறுதிப் போட்டி ஆகஸ்ட் 4ஆம் தேதி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடக்கிறது.